தாரில் வந்து பழத்தை பூரா தனியாக வெட்டி எடுத்துட்டோம். இது பூரா அரைப்பழம் தான், இப்போதைக்கு சாப்பிட முடியாத கண்டிஷன் தான். இதை பூராத்தையும் நம்ம வந்து
அதில் ஒன்றை வந்துட்டு குருவி சாப்பிட்ருச்சு.
ஆமாம் இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக பழுக்க வைக்கணும். அதுக்கான முறைகள் தான் இப்போ நம்ம சொல்லித்தரோம். வாழை மரத்தில் வெட்டும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் நிறையா இருக்கும். அந்த இலைகளை பூராத்தையும் நீங்கள் கேதர் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துருங்க. தேவையில்லாத தண்டுகளை கிழிச்சு எடுத்துருங்க. இந்த தண்டு இருந்துச்சுன்னா வைக்கிறதுக்கு வந்து இடஞ்சலாக இருக்கும், மடங்கி கொடுக்காது. அதனால தான் கிழிச்சு எடுத்துறேன், வேறு எதுவும் இல்லை. இதை தூக்கி போட்டுடலாம். சும்மா நேர் போக்கில் அப்படி கிழிச்சிங்கனாலே வந்துடும். இது டிசைன் பார்த்தா நீங்கள் கிழிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா தான் வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து சும்மா கிழிச்சு எடுத்துடலாம். அந்த தண்டு தூக்கி போகிறோன்னே அதுவும் வேஸ்டேஜ் ஆகாது. அதுலேயுமே நிறையா திங்ஸ்லாம் செய்யலாம்.
அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போதைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாழைத்தண்டை பொறுத்த வரைக்கும், வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேஸ்டேஜ் இல்லை. காஞ்சி போய் இருந்தாலும் அதையும் போடலாம். ஏன்னா நம்ம வந்து பழுக்க வைக்க தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு குருவி கூடு கட்டுற மாதிரி ஒரு மா மாடலேஷனில் இந்த வாழைத்தண்டுகளை வாழை இலைகளை
அதாவது வாழைப்பழம் பழுக்க வைக்கிறதுக்கு தேவையான பெட்டிங்ஸ் மாதிரி ரெடி பண்ணுறோம் நம்ம வந்து இப்போது.
அதை வந்து நம்ம பெட்டிங் மாதிரி ரெடி பண்ணுறோம். சாக்கோட கீழ்ப்பகுதியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இலையில பூரா போட்டு மூடிடணும். ஏன்னா அது நம்ம வந்து ஊதுவத்தி ஒன்று பற்றி வைப்போம். அது சாக்குல தீப்பத்தாமல் இருக்கிறதுக்கு அந்த முறைகளை ஃபாலோ பண்ணுறோம். நம்ம வந்து சாக்கு தெரியாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
பெட்டிங் வந்துட்டு ப்ராப்பராக பண்ணணும்.
ப்ராப்பராக பண்ணணும், சமமாக இருக்கணும். அப்படின்னா தான் பழங்கள் வந்து ஒரே சீராக இருக்கும்.
பெருசாக இருந்தால் அந்த மாதிரி கிழிச்சு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு ஊதுவத்தியை கொத்தி வைக்க போகிறோம். ஒரு ஊதுவத்தினா ரெண்டு ஊதுவத்தி எடுத்துக்கோங்க.
நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஊதுபத்தி இல்லாதனால கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆமாம்
இதுவும் வைக்கலாம், ஊதுபத்தியும் வைக்கலாம்.
ஆமாம் சமமாக இருக்கிற சைடு பற்ற வைக்காமல்
அது விளக்குல வச்சாதான் சீக்கிரம் முடியும்.
பாஸ் பண்ணிக்கோங்க. அதே கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெண்டு இது பற்ற வச்சுட்டோம். நல்லா புகை வருதுல. இந்த மாதிரி கேப்பில் வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா அடுத்து வாழைத்தார்களை அப்புறம் அடுக்கிடுறோம். புகையை வெளியே போக விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வேகமாக அடுக்கிடணும். என்ன பண்ணுறோம், இந்த புகையை அப்படியே மூடிடுறோம். இந்த மாதிரி தட்டுற வாழைத்தார்களை பிச்சு எடுத்துடலாம். அதை நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவை ஃபுல்லாக கவர் ஆயிடணும். ஓகே, இந்த கேப்லலாம் காற்று போகாத அளவுக்கு
தேவைப்பட்டால் மேலே வெயிட் வச்சுக்கலாம், காற்று போகாமல் இருக்கிறதுக்கு. ஆ.
ஆமாம், இப்படி திணிச்சு விட்ருங்க. அப்படிங்கிறது காற்று போகாது. இது ஒரு செவன் டேஸ் இந்த மாதிரி இருந்துச்சுங்கன்னா பழுத்துரும். நான் செவன் டேஸ் கழித்து இந்த பழம் பழுத்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். Thank you all.